Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து புழுங்கலரிசியும் பருப்பும் வந்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு புழுங்கலரிசி, ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவையும் வர மிளகாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் செய்யல, நார்மலாக தான் செய்கிறேன். குக்கர் தான் இது. ஆனால் மூடி குக்கர் வந்து மேல் மூடி வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் நார்மலாக வித்தவுட் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை இல்லாதனால கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குது. இது கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்பா செம்மையாக இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகணும்னு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டுமே போட்டிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா செஞ்சு சுட சுட அப்படியே எடுத்து அப்பளத்தோடையோ இல்லை உருளைக்கிழங்கு பொரியலோடையோ சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா எல்லாமே இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசிலையும் சூப்பராக இருக்கும். எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம்.
இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஸ்பீடாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கர் இருந்தால் பிரச்சனை இல்லை, குக்கர் இல்லாதனால அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சுட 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 சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். லன்ச் பாக்ஸாக கூட கட்டி கொடுத்துடலாம். அப்படியே சுட சுட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லன்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் இல்லை உருளைக்கிழங்கு வச்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.